ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த தடவை நம்ம ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழியில் தையோரு திங்கள் என்ற 10 பாசுரங்களில் மூன்றாவது பாசுரம், நான்காவது பாசுரம், ஐந்தாவது பாசுரம், இந்த மூன்று பாசுரங்களினுடைய மூன்று பாசுரங்கள வியாக்கியானத்தோட இப்போ நம்ம சேவிக்கலாம். இப்போ மூன்றாவது பாசுரம் பாருங்க. மத்தனன் நறுமலர் முறுக்க மலர் கொண்டு முப்போதும் உன் அடிவணங்கி தத்துவம் இலியென்று நெஞ்செறிந்து வாசகத்து அழித்து உன்னை வைதிடாமே கொத்தலர் பூங்கனை தொடுத்து கொண்டு கோவிந்தன் என்பது ஓர் பேரெழுதி வித்தகன் வேங்கடவாணன் என்னும் விளக்கினில் புகையெண்ணெய் விதிக்கிட்டையே. இப்போ இந்த பாசுரத்தினுடைய அர்த்தத்தை வியாக்கியானத்தை நம்ம பார்க்கலாம். மத்தனன் நறுமலர், ஊமத்த மலரை தான் மத்த, ஊமத்தன்றது மத்தம் அப்படின்னு சொல்றா. எருக்க மலர், எருக்க மலர், எருக்கம் பூ, இது ரெண்டுன்னா காமனுக்கு உகந்த பூக்கலாம். அதை கொண்டு இந்த ஊமத்தம் பூவையும், அந்த ஊமத்தம் பூ எப்படி இருக்கும், கூம்பு வடிவில் இருக்கும். அதனாலதான் ஊமத்த நன் ஒரு மலர் நன் அப்படியே நறுமலர் மாதிரி இருக்கும், அப்படியே கூம்பு மாதிரி இருந்து பறந்து இருக்கும். அது இந்த எருக்க மலர். இதை கொண்டு காமதேவா எப்பொழுதும், அதாவது முப்பொழுதும், காலை மாலை இரவு மாலை என்ற முப்பொழுதும் உன்னடி வணங்கி, உன்னுடைய பாதங்களை என் தலைகளால் வணங்கி தத்துவம் இலி என்று நெஞ்செறிந்து, இவன் பொய் சொல்ல மாட்டான், இவன் நமக்காக செய்யுவான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஆனா நீ அந்த மாதிரிலாம் எனக்காக என்னை நெஞ்செறிகிற மாதிரி எந்த பொய்யையும் நீ சொல்லாதே, எனக்காக சொல்லாதே, என்னை வந்து நீ பொய் சொல்றவன் சொல்லிட்டு என் வாயால நீ திட்டு வாங்காத, நான் உன்னை வைய மாட்டேன் அப்படி நீ எதான பண்ணனா திட்டிடுவல, அந்த திட்ட கூட நீ வாங்காத. அதுக்கு நீ என்ன பண்ணணும்னு கேட்டா, கொத்தலர் பூங்கனை தொடுத்து கொண்டு, கொத்தலர் கொத்து கொத்தா கொத்து கொத்தா, அதாவது காமதேவனுடைய வேலை நான் மலர்கனைகளை ஈகுதல், ஒரு மலர் பழம் பத்தாது என் கண்ணனுக்கு, கொத்து கொத்தா மலர்களை கொண்டு பூங்கனைகளை தொடுத்து அதுல நீ பேர் எழுதணும். யாரு பேர் எழுதணும்? கோவிந்தன் பேர் எழுதணும். யார்கிட்ட இருந்து அனுப்புற? ஆண்டாள் கிட்ட இருந்து அனுப்புற, கோவிந்தனுக்கு போய் சேரணும். ஸ்டார்டிங் இடமும் போன யார்கிட்ட இருந்து யாருக்கு போய் சேருது அப்படின்ற பெயரை எழுதி அந்த வியக்கத்தக்கவனாகன திருமலையில இருக்கானே இந்த வித்தகன், வியக்கத்தக்கவன் அவன் வேங்கடவாணன் என்னும் அந்த வேங்கடவாணனுடைய விளக்கினில் ஜோதியில என்னை ஐக்கியமாக்கிடு, அந்த ஜோதியில என்னை நீ ஐக்கியமாக்கிடு, என்னை புகும்படி நீ செய்ய வேணும், உனக்கு இது ஆணை. நான் உனக்காக என்ன பண்றேன், ஊமத்த மலர் எருக்க மலர் இதெல்லாம் பண்றேன். அது மட்டும் இல்லாம உன்னை முப்பொழுதும் வணங்குறேன். நான் உன்னை பொய்ய 4 பேர்கிட்ட சொல்லக்கூடாது, அதுக்காக நீ என்ன பண்ற, கொத்து கொத்தா பூவை அந்த கோவிந்தன் பேரை எழுதி ஆண்டாள் கிட்ட இருந்து அனுப்புற, ஆண்டாளுக்காக உனக்கு அனுப்புறேன்னு சொல்லி கரெக்டா அந்த ஜோதியில என்னை ஐக்கியமாக்கிடு காமதேவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல ஆண்டாள் காமதேவனை வழிபடுறா. அதுவரை அந்த பாசுரத்தை இன்னொரு தடவை பார்க்கலாம். மத்த நன்னருமலர் முறுக்க மலர் கொண்டு முப்போதும் உன்னடி வணங்கி தத்துவம் இலி என்று நெஞ்செறிந்து வாசகத்தளித்து உன்னை வைதிடாமே கொத்தலர் பூங்கனை தொடுத்து கொண்டு கோவிந்தன் என்பது ஓர் பேரெழுதி வித்தகன் வேங்கட வாணன் என்னும் விளக்கினில் புகையெண்ணெய் விதிக்கிற்றையே. இது வந்து மூணாவது பாசுரம். இப்ப அடுத்தது நாலாவது பாசுரத்தை நம்ம அனுசரிக்கலாம். சுவரில் புராண நின் பேரெழுதி சுரவ நற்கொடிகளும் துரங்கங்களும் கவரி பினாக்களும் கருப்பு வில்லும் காட்டித் தந்தேன் கண்டாய் காமதேவா. அவரை பிராயம் தொடங்கி என்றும் ஆதரித்து எழுந்த என் தடமுலைகள் துவரை பிரானுக்கே சங்கற்பித்து தொடுத்து வைத்தேன் ஒல்லை விதிக்கிற்றையே. இப்போ முதல்ல காமதேவனை வழிபடும் பொழுது முதல்ல என்ன பண்ணணும், முதல்ல அவனுக்குன்னு உருவம் கிடையாது. அதனால அவன் சுவத்துல அவனுடைய பேரை முதல்ல எழுதினோம். சுவரில் புராணனின் பேரெழுதி உன்னுடைய பழமையான உன்னுடைய பேரை எழுதியிருக்கேன் இந்த சுவத்துல. அது மட்டும் இல்லாம சுரவ நற்கொடிகள், அந்த துணியில அந்த சுறா மீன் தான் அவனுடைய இது கொடி. அதுல வந்து அந்த சுறா மீனை வரைஞ்சிருக்கேன் அந்த துணி கொடியில. அது பக்கத்துல துரங்கங்கள் குதிரைகள், அந்த குதிரைகளை அது பக்கத்துல படங்களும் வரைஞ்சிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் போட்டுதான் அவனுக்கு நோக்கணுமோ, அவனுக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ முதல்ல அதெல்லாம் நம்ம கொடுக்கணும்ல. அவனுக்கு முதல்ல ஊமத்தம் பூவு எருக்கம் பூவை கொடுத்தாச்சு. இப்ப அவன் பேரை எழுதணும், ஒன்னுதான் நான் கூப்பிடுறேன்னுட்டு. இந்த பக்கம் சுறா கொடி, சுறாவை வந்து துணியில வரைஞ்சி அது ஒரு கொடி. இந்த பக்கம் அவனுக்கு குதிரை பிடிக்கும், ரொம்ப ஃபாஸ்டா ரஜோகுணம் கொண்டவன் காமதேவன், அதனால துரங்கங்கள். அப்புறம் சுவரி பினாக்களும், கவரி பினாக்களும்னு சொல்லலாம், சுவரி பினாக்களும் சொல்லலாம். அதாவது விசிறி வீசும் பெண்கள், விசிறி வீசும் பெண்கள், கருப்பு வில்லும், கரும்பு வில்ல, அது கருப்பு வில்லுன்றது அந்த பாசுரத்துக்காக மாத்தி எழுதியிருக்காங்க. கரும்பு வில்லும் காட்டி தந்தேன் காமதேவா, இதெல்லாம் நான் உனக்கு கொடுத்துருக்கேன், இதெல்லாம் பாரு உனக்காக நான் வச்சிருக்கேன், உனக்கு இதெல்லாம் உனக்கு பிடிக்குமேன்னுட்டு இதெல்லாம் நான் கொண்டு வச்சிருக்கேன். என்னென்ன வச்சிருக்கேன், உன் பேரை எழுதி இந்த சவுத்துல பெருசா எழுதி வச்சிருக்கேன். அது பக்கத்துல சுறா மீன் கொடி வச்சிருக்கேன், பக்கத்துல குதிரைகளுடைய கொடி வச்சிருக்கேன். பெண்கள் உங்களுக்கு சாமர வீசறதுக்காக ரெடியா இங்க நிக்கிறா, கையில கரும்பு வில்லும் வச்சிருக்கேன். இதெல்லாம் உனக்கு காட்டி கொடுத்தேன் காமதேவா. அவரை பிராயம் தொடங்கி என்றும், அவரை கொடி பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப மெலுசா இருக்கும் அந்த அவரை கொடி, அப்படியே துவண்டு விழற மாதிரி இருக்கும். அந்த இளம் இளம் ரொம்ப மெல்லிய இளம் கொடி, அந்த இளம் பிராயத்திலிருந்து தொடங்கி அந்த அவரைக்கொடி, அவரை எப்படி மெலிசா அப்படியே ஒடிஞ்சு போற மாதிரி இருக்கோ அந்த மாதிரி நான் இப்போ ஒடிஞ்சு போற மாதிரி சின்ன வயசிலிருந்து ஆதரித்து எழுந்த என் தடமுறைகள், அதாவது அன்னிலிருந்தே என்னுடைய மார்பகங்களும் என் உடம்பும், இதை வந்து நம்ம காமத்தோட பார்க்க கூடாது. ஒரு ஜீவாத்மாக்கும் பரமாத்மாக்கும் இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்பா தான் இதை பார்க்கணுமே தவிர இதை காம பார்வையோட நம்ம இதை எந்த காலத்திலையும் பார்க்கவே கூடாது. அதனாலதான் சொல்ற, ஆதரித்தே இருந்த என் தடமுறைகள், என்னுடைய மார்பகங்கள், அவனை நினைச்சிண்டே வளர்ந்த என் மார்பகங்கள் துவரை பிரானுக்கே, துவரைனா துவாரகா, துவாரகா பிரான், அதான் துவரை பிரான். அந்த துவாரகா பிரானுக்கே சங்கல்பம் பண்ணிட்டேன் நான். சின்ன வயசுல இருந்தே நான் சங்கல்பம் பண்ணிட்டேன், அந்த துவாரகா பிரானுக்கு தான் நான் என்ன கொடுப்பேன்னு சொல்லிட்டு, அதனால உன்கிட்ட நான் கேட்கிறேன், அவனை சீக்கிரமா சேர்த்து வைப்பா. அதனால தொழுது வைத்தே உள்ளே விதிக்கிற்றே, என்ன அவன் கூட சீக்கிரமா சேர்த்து வை மன்மதனே அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலாவது பாசுரத்துல ஆண்டாள் காமதேவனை தொடரா. ஐந்தாவது பாசுரம், இது மிக முக்கியமான பாசுரம். என்ன பாசுரம் இது? அதே சேவிக்கலாம். இப்ப நம்ம இந்த ஐந்தாவது பாசுரத்தை சேவிக்கலாம் பாருங்க. அதாவது வானிடை வாழும் அவ்வானவர்க்கு மறையவர் வேள்வியில் வகுத்த அவி காணிடை திரிவது ஓர் நரி புகுந்து கடப்பதும் மோப்பதும் செய்வதொப்ப ஊனிடை ஆழி சங்கு உத்தமர்க்கு என்று உன்னித்து எழுந்த என் தடமுலைகள் மானிடவர்க்கு என்று பேச்சுப்படில் வாழக்கில்லேன் கண்டாய் மன்மதனே.
அதாவது வானத்துல வாழற தேவர்கள் எவ்வளவு வசந்தவா, எவ்வளவு வசந்தவா. அந்த தேவர்களுக்கு தலைவனான எம்பெருமான் எவ்வளவு வசந்தவன். அந்த பெருமாள்களுக்கும் அந்த தேவர்களுக்கும் ஆவிர்வாகம் கொடுக்கிறா, பிரசாதம் கொடுக்கிற ஆவிர்வாகத்தை. அந்த பிரசாதத்தை எப்படி எடுத்துட்டு போகணும்? இப்ப நம்ம கோவிலே பார்ப்போம், பெருமாளுக்கு பிரசாதம் கொண்டு போகும் பொழுது நம்ம கழுத்துக்கு இடுப்பு, கழுத்துக்கு கீழே வரக்கூடாதான், கழுத்துக்கு மேல தோள்பட்டையில தான் எடுத்துட்டு போகணுமா. ஏன்னா யாரும் அதை மூந்து பாத்திரக்கூடாதான், மூந்தாலே அது எச்சல்னு அர்த்தமா பிரசாதம். அதனால ஒருத்தரும் பார்க்காம அது மேல துணியை போட்டு பெருமாள் சாப்பிடும்போது கதவை சாத்தி அந்த திரை சாத்தி இந்த மாதிரிதான் பெருமாளுக்கு அமுது அம்சேர் பண்ணுவா. அப்படிப்பட்ட வானிடை வாழும் எம் வானவர்க்கு மறையவர் வேள்வியில், வானத்துல வாழற என் பெருமானுக்கு பல மறையவர், பல வேதம் ஓதுறவங்கெல்லாம் நல்ல வேள்வியெல்லாம் பண்ணி அவனுக்காக ஆவிர்பாவம் பிரசாதத்தை கொடுக்கறா. அத இந்த காட்டுல வாழற நரி இப்படி போயிட்டு அப்படி போயிட்டு அந்த பக்கம் போயிட்டு இந்த பக்கம் போயிட்டு மூந்து பார்த்துட்டு எப்ப கொடுப்பான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா? நம்ம யோசிச்சு பாருங்க. அது எப்படிப்பட்ட பிரசாதம், எப்படிப்பட்ட ஆவிர்பாவம், எவ்வளவு வேள்விகள், எவ்வளவு மந்திரங்கள் சொல்லி எழுந்தது அது. ஆனா இந்த நரி காட்டுல வெறும் அந்த ஊன் மாமிசத்தின்ற ஒரு நரி இப்படியும் அப்படியும் போயிட்டு அந்த பிரசாதத்தை கிடைக்குமா கிடைக்குமா இப்ப தருவாளா அப்படின்னு ஏங்கிறது எவ்வளவு அசிங்கம். அது போல ஊனிடை ஆழி சங்கு உத்தமர்க்கென்று, அதாவது தன் உடம்புல திருவாழி, ஆழினா சக்கரம், சங்கு, இதை ரெண்டும் கையில வச்சிருக்கான். அப்படிப்பட்ட அந்த உத்தமனுக்கென்றே நான் உன்னி தொழுந்த என் தடமுலைகள், அவனை நினைச்சி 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 என்னுடைய தடை என்னுடைய மார்பகங்களா இருக்குது. அவன் எப்ப வருவான், என்ன நினைச்சிக்க போறான், எப்ப வருவான், என் கூட அந்த அந்தரங்க லீலை செய்வான், இப்படிலாம் நினைச்சு கொள்கிற என்னுடைய தடமுலைகள் மானிடவர்க்கென்று பேச்சுப்படி வாழக்கில்லேன் கண்டாய் மன்மதனே. யாராவது மனுஷனை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு யாராவது ஒரு வார்த்தை சொல்லட்டும், ஆண்டாள் இங்க இருக்க மாட்டேன், இந்த உலகத்துல இருக்க மாட்டான் ஆண்டாள். வாழக்கில்லேன், வாழவே மாட்டேன் மன்மதனே மிரட்டுறா, இதெல்லாம் நீ எனக்கு பண்ணு, இதெல்லாம் கண்ணன்லாம் கை கூட மாட்டான் உனக்கு, அப்படி நீ யாராவது மனுஷால கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டா. வாழக்கில்லேன் கண்டாய் மானிடவர்க்கென்று பேச்சுப்படில், ஒரு மனுஷனை கல்யாணம் பண்ணிக்கோன்னு ஒரு பேச்சு வந்தா கூட உசுர் வாழ மாட்டேன் இந்த ஆண்டாள் மன்மதனே அப்படின்னுட்டு மிரட்டுறா. அப்படிப்பட்ட கண்ணன் மேல அவ்வளவு காதலா இருந்தவள் அவளுடைய நாயிகா பாவம், அவளுடைய உண்மையான பக்தி பாவம், உண்மையான அந்த பக்தி பாவத்துடன் அவளை பெருமாளை ஒவ்வொரு நிமிஷமும் இழைச்சி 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 அவனை எப்படியெல்லாம் கூப்பிடலாம், காமனை விட்டாவது கூப்பிட்டாவது கண்ணன் வருவானா அப்படின்னு நினைக்கிறான். இதுதான் இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம். வானிடை வாழும் அவ்வானவர்க்கு மறையவர் வேள்வியில் வகுத்த அவி கானிடை திரிவது ஓர் நரிப்புகுந்து கடப்பதும் மோப்பதும் செய்வது ஒப்ப ஊனிடை ஆழிச் சங்கு உத்தமர்க்கு என்று உன்னித்து எழுந்த என் தடமுலைகள் மானிடவர்க்கு என்று பேச்சுப்படில் வாழக்கில்லார் கண்டாய் மன்மதனே. இது ஐந்தாவது பாசுரம். அதுக்கு அடுத்தது இப்போ ஆறாவது பாசுரத்தை நம்ம பார்க்கலாம். ஆறாவது பாசுரத்துல என்ன சொல்றா பாருங்க. அந்த பாசுரத்தை முதல்ல சேவிச்சிடுறேன். உருவு உடையார் இளையார்கள் நல்லார் ஓத்து வல்லார்களை கொண்டு வைகள் தெருவு விட எதிர்கொண்டு பங்குனினால் திருந்தவே நோக்கின்றேன் காமதேவா கருவுடை முகில்வண்ணன் காயாவண்ணன் கருவிலை போல்வண்ணன் கமலவண்ண திருவுடை முகத்தினில் திருக்கண்களால் திருந்தவே நோக்கு எனக்கு அருளக் கண்டாய். அதாவது உருவுடை இளையார்கள். எப்பயுமே காமதேவன் முதல்ல யாரை யாரை சேர்த்து வைப்பான்? ரெண்டு அழகு மிக்கவாள, அழகு மிக்க இளைஞர்களை முதல்ல அவங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்துவான். அப்படிப்பட்ட அந்த கனெக்ஷன் ஏற்படுத்தும் பொழுது அவங்க பக்கத்துல நல்ல ஓத்து வல்லார்களை, காம சாஸ்திரத்தில் மிக சிறந்தவர்களை கொண்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கனெக்ஷனை டெய்லி ஏற்படுத்துவோம். வைக்கல்னா தினமும் தெருவிட எதிர்கொண்டு, இந்த தெரு ஃபுல்லா உனக்காக நானே டெய்லி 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 இந்த தெரு ஃபுல்லா உனக்காக பங்குனி நாள் திறந்தவே. பங்குனி நாள்னா காமதேவன் பண்டிகைன்னு சொல்லுவா. ஒரு 10 நாள் பங்குனி மாசத்துல கொண்டு வா. அந்த பங்குனி மாசத்துக்கு முன்னாடி உனக்காக நான் நோக்கின்றேன் காமதேவா. அழகு மிக்கவாளெல்லாம் சேர்த்து வைக்கிற. அது எப்படி சேர்த்து வைக்கிற? பார்த்த நொடியில சேர்த்து வைக்கல. டெய்லி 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 காமசூத்திரத்துல வல்லார்கள் மந்திரம் ஓத ஓத அவங்கள டெய்லி மீட் பண்ணி மீட் பண்ணி வச்சு அவங்களுக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரியை கிரியேட் பண்ணி சேர்த்து வைக்கிற. டெய்லி உனக்காக நான் இப்படியெல்லாம் கோலம் போட்டு இருக்கனே, அந்த பங்குனி நாள் திறந்தவே காமதேவனே உன் பண்டிகையை முன்னிட்டு, காமதேவன் பண்டிகை பங்குனி மாசம், அந்த பங்குனியை முட்டி நான் நோக்கின்றேன் காமதேவா. கருவுடை முகில்வண்ணன் காயாவண்ணன். கருவுடை அதாவது அந்த வானம் வந்து மழை பெய்யறதுக்கு முன்னாடி கருப்பா இருக்கும், கருப்பா இருக்கும். கருப்புனா கண்ண கருப்பு கிடையாது, அந்த முகில் வண்ணன் சொல்லு, அந்த வான கலர் சொல்லுவா. அந்த கருத்த மேக கலர்ல இருக்கிற அந்த கமலவண்ணன் இருக்கானே, தாமரை பூவை கொண்ட கண்களை உடைய அந்த கமலவண்ணனுடைய முகத்தின் அந்த திருக்கண்களால் என்னை கொஞ்சம் பார்க்க சொல்ல. என்னெல்லாம் அப்புறம் புடிச்சிக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம், முதல்ல என்னை பார்க்க சொல்ல. திருக்கண்களால் திருந்தவே நோக்கின, அவனுடைய கண்ணின் பார்வை எங்க பக்கம் என் பக்கம் கொஞ்சம் திருப்ப சொல்ல, அதுக்கு நீ அருள் புரிய வேண்டும் காமதேவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல உருவுடை அப்படின்ற பாச சொல்றா. உருவு உடையார் இளையார்கள் நல்லார் ஓத்து வல்லார்களை கொண்டு வைகள் பெருவிடை எதிர்கொண்டு பங்குனினால் திருந்தவே நோக்கின்றேன் காமதேவா. கருவுடை முகில்வண்ணன் காயாவண்ணன் கருவிலை போல்வண்ணன் கமலவண்ணர் திருவுடை முகத்தினில் திருக்கண்களால் திருந்தவே நோக்க எனக்கு அருள் கண்டாயி. இதுதான் இதனுடைய 6வது பாசுரம். மீதி அடுத்த வீடியோல மீதி 4 பாசுரங்களை பார்க்கலாம். நம்ம நாச்சியார் திருமொழியுடைய முதல் 10 அடுத்த இதில் முடிச்சிடலாம். மிக்க நன்றி, வணக்கம்.